இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Silver paper மற்றும் பிளாஸ்டிக் கவர்களில் உணவு பார்சல் செய்தாலோ அல்லது கடையில் வைத்து விற்பனை செய்தாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரியாணி உணவை சில்வர் கவரில் பார்சல் செய்து விற்பனை செய்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுகிறது. இதற்கு நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் சில்வர் கவர் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி உணவு பார்சல் செய்தாலோ அல்லது விற்பனை செய்தாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் கடையின் உரிமையாளருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதுடன் உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்தின்படி கடை உரிமத்தை ரத்து செய்து கடைக்கு சீல் வைக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது பாருங்கள், இந்த ஸ்டீல் கவரில் வச்சு கொடுக்குறான். ஆ இந்த ஸ்டீல் கவருக்கு எப்படி இந்த சுகாதாரத்துறை வந்து இதெல்லாம் அலோடு பண்ணுது? ஒரு கவர் கொடுத்தா இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, எல்லாமே நடவடிக்கைங்க. இதில் என்ன இருக்குது தெரியலையா? இது பாருங்கள், மொத்தமாக கையில் ஒட்டிக்குது. ஆ இது வந்து சின்ன பசங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வயிறு உபாதைங்க ஏங்க வராது? இதெல்லாம் நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா சுகாதாரத்துறைக்கு?
திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி இளம் பெண்ணை கர்ப்பமாக்கிய பாடகர் குருகுகன் சென்னையில் கைது செய்யப்பட்டார். சென்னை மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த குருகுகன் வார இறுதி நாட்களில் நடைபெறும் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிகளும் பல இசை நிகழ்ச்சிகளும் பங்கேற்று பாடல்களை பாடி வருகிறார். இந்த நிலையில் குருகுகன் மீது பரங்கிமலை பகுதியைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரான இளம்பெண் ஒருவர் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரில் பாடகர் குருகுகன் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கிவிட்டு பின்னர் கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செய்ததாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த பாடகர் குருகுகனை கைது செய்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.